Nissan Sunny 2014 15 ரிஜிஸ்டரான வண்டி, டீசல் வண்டி, XV top model, airbag, ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ஷோரூம் பீஸ், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. புது வண்டி எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் வண்டி. வண்டியில் எதுவும் வேலை கிடையாது. டயரு, ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. இது வந்து பிளாக் கலர் கிடையாது, எலிஃபென்ட் கிரே கலர். இது ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிளாக் மாதிரி இருக்கும். எலிஃபென்ட் கிரே கலரு வண்டி நல்லாயிருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. அப்படியே 3,75,000க்கு கொடுத்துடலாம். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க. நிசான் சன்னி 2014 15 ரிஜிஸ்டரான வண்டி, டீசல் வண்டி, XV top model, airbag, ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ஷோரூம் பீஸ், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. புது வண்டி எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் வண்டி. வண்டியில் எதுவும் வேலை கிடையாது. டயரு, ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. இது வந்து பிளாக் கலர் கிடையாது, எலிஃபென்ட் கிரே கலர். இது.